அப்படின்னா நல்லவன் கெட்டவன் அப்படிங்கறத வந்து எப்படி சொல்றோம்? உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன்கிறது யாரு, கெட்டவன்கிறது யாரு? ஒருத்தர்கிட்ட அந்த இருகோடு தத்துவம் இருக்கு இல்லையா, நல்ல பழக்கமும் இருக்கு, கெட்ட பழக்கமும் இருக்கு. ரெண்டு ரெண்டு கோடா இருக்குன்னு வச்சுங்க கற்பனைக்கு. இதுல நல்ல பழக்கம் அப்படிங்கிற கோடு சின்னதா, கெட்ட பழக்கங்கிற கோடு பெருசா இருந்தா அவங்கள கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஆனா அவங்கள்ட்ட நல்ல பழக்கமும் இருக்கும். கெட்ட பழக்கத்தின் கோடு வந்து சின்னதாகவும் நல்ல பழக்கத்தின் கோடு பெருசா இருந்தா அவங்கள நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த நல்ல பழக்கம் அப்படிங்கிற கோடு, கெட்ட பழக்கம் அப்படிங்கிற கோடு இரண்டும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை முற்றிலும் வென்றுவிட முடியாது. நல்ல பழக்கங்கிற கோட்டை பெருசுப்படுத்தி குணங்களை சமன் செய்துக்கணும். நம்ம இருக்க நல்ல பழக்கங்கிற கோட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா எவ்வளவு இப்ப எல்லா உலகத்துல இருக்க எல்லா கெட்ட பழக்கமும் நம்மகிட்ட இன்னைக்கு இருக்குன்னு கூட வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நல்ல பழக்கத்தை நீங்க டெவலப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதை கெட்டதை தடுக்கும். அது வேற யாரும் தடுக்க மாட்டாங்க. நீங்க சாமி கும்பிடுறதுனால தடுக்க முடியாது, சாமி கும்பிடுறதெல்லாம் தடுக்க முடியாது. ஒருத்தர் அட்வைஸ் கேட்டுட்டு இருந்தா நீங்க உள்ளுக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்து நல்ல பழக்கத்தை நான் பழக்கமா மாத்தி வச்சிடணும். பழக்கமா மாத்தி வச்சுட்டுனா அது உங்களை கட்டுப்படுத்திடும். வேணாம், தேவையில்லை, அது லிமிட்டோட இரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உங்களை இழுத்துட்டு வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பழக்கம் குறைவா இருக்கிறவனா கெட்டவன் சொல்றோம். நல்ல பழக்கம் அவன்கிட்ட குறைவா இருக்கு. கெட்ட பழக்கம் குறைவா இருக்கவனா நல்லவன் சொல்றோம். அவன் முற்றிலும் நல்லவன் கிடையாது, முற்றிலும் கெட்டவன் கிடையாது. ஆனா ரெண்டு பேர்கிட்டுமே ரெண்டும் இருக்கும். எப்ப வேண்டுமானாலும் இது மாறும். திடீர்னு அந்த கோட்டை பேர் கெட்டவன் நல்ல கோட்டை பெருசு பண்ணா நல்லவனா மாறிடுவான். நல்லவன் எப்பவுமே கெட்டவன் கெட்ட கோட்டை பெருசு பண்ணிட்டா அவன் கெட்டவனா மாறுவான். அதனால இப்படி மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி மாறுற ஆளுங்களே நான் பார்த்திருக்கேன். ஒருத்தர் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்தை எடுத்து, ஒரு சின்ன கெட்ட பழக்கத்தை மட்டும் எடுத்து அவங்களை முற்றிலும் கெட்டவன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா நீ ஒரு சின்னதான் எடுத்திருக்கிற, அவன்கிட்ட நல்லது நீ எடுக்கல. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு நல்ல பழக்கத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஆனா உண்மையிலேயே கடவுளும் மிருகமும் கலந்தவன் தான் மனுஷன். நம்ம மனுஷன்ட்ட வந்து மூணு குணங்களும் இருக்குது. அசுர குணமும் இருக்குது, மனித குணமும் இருக்குது, தேவ குணமும் இருக்குது. அசுர குணம் அதிகமா இருக்கும்போது நம்ம வந்து கெட்டவனா தெரிகிறோம். தேவ குணம் அதிகமா இருக்கும்போது நல்லவனா தெரிகிறோம். இதுதான் உண்மை.